தினமும் உங்க நாளை இப்படி ஆரம்பிங்க. காலையில ஒரு 5 மணிலிருந்து 6 மணிக்குள்ள எந்திரிச்சிருங்க. எந்திரிச்சதும் முதல் வேலையா உடம்புக்கு தெம்பு கிடைக்க ஒரு டம்ளர் தண்ணி குடிங்க. அதுக்கப்புறம் வெளியில போய் கொஞ்ச நேரம் காலை வெயில்ல நில்லுங்க. தெம்பா நாள் முழுக்க வேலை செய்ய புரோட்டீன் சத்து அதிகமா இருக்கிற மாதிரி காலை டிபன் சாப்பிடுங்க. அடுத்து ஒரு 5 நிமிஷத்துல இருந்து 10 நிமிஷம் வரைக்கும் தியானம் பண்ணுங்க. நேரம் கிடைச்சா சின்னதா ஒரு உடற்பயிற்சியும் செஞ்சிருங்க. உங்களுக்கு காபி டீ குடிக்கிற பழக்கம் இருந்தா ஒரு கப் குடிங்க. அதுக்கப்புறம் வேலையில முழு கவனத்தையும் செலுத்தி செய்ய ஆரம்பிங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு உங்க அறிவை வளர்த்துக்க ஒரு புத்தகம் படிங்க. மதியான சாப்பாட்டுக்கு புரோட்டீன் சத்து அதிகமாகவும் சோறு மாதிரியான மாவுச்சத்து கம்மியாகவும் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. சாப்பிட்டுட்டு மறுபடியும் வெளியே போய் கொஞ்ச நேரம் நல்ல காத்து வாங்கிட்டு வாங்க. அப்புறம் உங்க நண்பர்கள்கிட்டயோ இல்ல குடும்பத்துல இருக்கிறவங்க கிட்டயோ பேசி உறவுகளை பலப்படுத்துங்க. உங்களுக்கு பிடிச்ச ஏதாவது ஒரு விஷயத்த செய்யுங்க. அதாவது ஓவியம் வரையறது, பாட்டு கேட்கறது, இல்ல ஏதாவது எழுதுறது மாதிரி. ராத்திரி சாப்பாட்டுக்கு புரோட்டீன் சத்தும் உடம்புக்கு தேவையான அளவு கார்போஹைட்ரேட்டும் இருக்கிற உணவை சாப்பிடுங்க. தூங்குறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி உடம்பு நல்லா ஓய்வெடுக்க மெக்னீசியம் எடுத்துக்கோங்க. அதே மாதிரி செல்போன், டிவி எல்லாம் பார்க்காதீங்க. அந்த வெளிச்சம் உங்க தூக்கத்தை கெடுக்கும். படுக்க போறதுக்கு முன்னாடி இன்னைக்கு நாள் எப்படி இருந்துச்சுன்னு யோசிச்சு பாருங்க. நாளைக்கு என்ன செய்யணும்னு திட்டமிடுங்க. அப்புறம் கொஞ்ச நேரம் மூச்சு பயிற்சி செய்யுங்க. கடைசியா ராத்திரி 9 மணிலிருந்து 10 மணிக்குள்ள தூங்கிடுங்க. அப்போதான் அடுத்த நாள் புத்துணர்ச்சியோட எந்திரிக்க முடியும். பார்க்கிறதுக்கு சாதாரணமாக தெரிந்தாலும் இந்த பழக்க வழக்கங்கள் உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரும். நீங்க தொடர்ந்து உங்க வாழ்க்கையில முன்னேற இது ரொம்ப உதவும்.